வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். வாழ்க்கை மலர்கள் நால்வோர் நற்சிந்தனை. நவம்பர் இருபது. தலைப்பு: பயிற்சியும் தேர்ச்சியும். அறுகுணங்கள் பழிச்செயல்களாக மலர்ந்து உயிருக்கும் மனதிற்கும் களங்கம் ஏற்படுத்துவதோடு விடுவதில்லை. அவை உடலுக்கும் கூட களங்கத்தை உண்டு பண்ணிவிடுகின்றன. ஆறு துர்க்குணங்களையும் ஆறு நற்குணங்களாக சீரமைத்து கொள்ளுதலானது மனவளக்கலையின் இரண்டாவது அங்கமான தற்சோதனையின் முக்கியமான பகுதியாகும். அருகுண வயத்தில் நீங்கள் எந்த அளவில் முன்பு இருந்தீர்கள் என்று சோதித்து பாருங்கள். மனவளக்கலை பயிற்சிக்கு பிறகு இன்று எந்த அளவுக்கு அதில் நீங்கள் முன்னேறி இருக்கிறீர்கள் என்றும் சோதித்து பாருங்கள். மேலும் முயலுங்கள், வெற்றி பெறுங்கள். தற்சோதனையை அவ்வப்போது நடத்துங்கள். வாரம் ஒரு முறை ஞாயிற்றுக்கிழமையில் நடத்தலாம், அல்லது மாதம் ஒரு முறை பௌர்ணமியில் நடத்தலாம், அல்லது உங்களுக்கு சௌகரியமான போதெல்லாம் நடத்தலாம். அப்போதெல்லாம் ஒரு மணி நேரமாவது ஒதுக்குங்கள். அரை மணி நேரம் தவம் இயற்றுங்கள். நல்ல துரியத்தில் இருந்து கொண்டு ஆராயுங்கள். எண்ணத்தை எடுத்து ஆராயுங்கள். ஆறு குணங்களை ஒவ்வொன்றாக எடுத்து ஆராயுங்கள். உங்களிடம் உள்ள குறைகளை தேடி கண்டுபிடியுங்கள். அவற்றை போக்கும் வழிமுறைகளை ஆராயுங்கள். குறைகள் நீங்குவதற்குரிய தெளிவான உறுதியான சங்கற்பங்களை இயற்றுங்கள். தவத்தினால் பெற்ற மன உறுதியும் தற்சோதனையினால் பெற்ற மனத்தெளிவும் எதிர்காலத்தில் உங்களை விழிப்பு நிலையிலேயே வைத்திருந்து அருகுண வயத்திலிருந்தும் பழிச் செயல்களிலிருந்தும் மீட்டு காக்கும். கடந்த காலத்தில் நடந்தேறிவிட்ட பழிச் செயல்களை கூட ஒவ்வொன்றாக தற்சோதனையில் எடுத்து ஆராயுங்கள். அவற்றுக்கு இப்போது பரிகாரம் செய்துவிட முடியுமானால் உடனே செய்வதற்கான ஏற்பாடுகளை திட்டமிட்டு செய்யுங்கள். பரிகாரம் செய்து இனி சரி செய்ய முடியாத பழிச்செயல்களானால் பாதிக்கப்பட்டவர்களிடம் மானசீகமாக மன்னிப்பு கேட்டுக்கொள்ளுங்கள்.
நீங்கள் ஏற்படுத்திவிட்ட பாதிப்பிலிருந்து அவர்கள் விடுபட்டு நல்வாழ்வு பெற வேண்டும் என்று மனமார வாழ்த்துங்கள். குற்ற உணர்வை மனதில் வைத்திருக்க வேண்டாம். குற்ற உணர்வு நம் வாழ்வை கெடுத்துவிடும். திருத்தம் செய்யக்கூடிய தவற்றை திருத்தலாம். இல்லையேல் குற்றம் செய்துவிட்டேனே, ஐயோ செய்துவிட்டேனே என்று உருகிக் கொண்டிருப்பதில் யாருக்கும் ஒரு பயனும் இல்லை. தற்சோதனை செய்யுங்கள். அருகுண சீரமைப்பில் தேர்ச்சி பெறுங்கள். அருட்தந்தை. வாழ்க வளமுடன். தொடரும்.